ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எலுமிச்சை ஊறுகாய் போட போகிறோம். இந்த அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. இதை இப்போ கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சுட்டு எப்படி நம்ம ஊறுகாய் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி சைஸாக கட் பண்ணிக்கணும். எல்லா லெமனையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள். இப்போ கல் உப்பு போடுறேன். நம்ம வந்து குழக்கிக்கிறோம். இப்போ கலக்கிட்டு அப்படியே இதை மூடி வச்சுருவோம். இதை வந்து நாளை காலையில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ காலையில் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஊறி இருக்குது. இதை நல்லா குலுக்கிட்டு மறுபடியும் அப்படியே குலுக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து வெயிலில் வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து மூணு நாளாக வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்ல சுரு நல்ல சுண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து தாளிக்கிறோம். எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ லெமன் எடுத்துருக்கிறேன். அந்த லெமனுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டரை ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க, ரெண்டரை ஸ்பூன் கடுகு, அதே இது ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம்.
இப்போ அதை நல்லா பொரிய விடணும். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்காதீங்க, சிம்மில் வச்சு இது பண்ணிங்கன்னா தான், இல்லைன்னா கருகி போயிடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ கடாய் எடுத்தாச்சு. இப்போ வந்து அரை கிலோ எலுமிச்சம்பழத்துக்கு நான் வந்து நூறு கிராம் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ கடுகு போடுறேன். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம கடுகு வெந்தயமும் வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம். அதனால் தாளிக்கையில் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விட்டால் போதும். இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ லெமனை எடுத்து போட போகிறோம். நம்ம ஊற வச்சுருக்கிற லெமன் எடுத்து இப்போ ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். ஊற வச்சுருக்கிறத அப்படியே எடுத்து கொட்டிட வேண்டியதான்.
நல்லா அந்த ஜூஸ்லாம் அடியில் இருக்கிறது நல்லா இப்போ அதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டு இப்போ நான் இதுக்கு வந்து நூறு கிராம் மிளகாத்தூள் போட போகிறேன். நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை அப்படியே போடுறேன். நல்லா அந்த மிளகாத்தூள் வந்து எல்லா இதுலேயும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கோமா, அரைச்சி வச்சுருக்கோமா, அதை போடுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.